Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். நேற்று வந்து சரியான தலைவலிங்க. என்ன தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே போக போக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ஓனர் எங்கள் ஓனர் வந்து அந்த தண்ணி வால்வை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்துருக்காரு. அது என்கிட்ட சொல்லலை, பாய்கிட்டையும் சொல்லலை. அவர் அவர் பாட்டுக்குள்ள வண்டி எடுத்துகிட்டு போயிட்டார். சரிங்களா? அப்போது நான் நேற்று, அதாவது புதன்கிழமை போயிட்டு கார் கழுவுறதுக்கு அந்த பம்பை ஆன் பண்ணி பைப்பை ஓப்பன் பண்ணி விட்டாக்கா தண்ணி வரல, ஒன்றும் வரல. என்னடா இது தண்ணி வர மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு பார்க்குறேன், இது பண்ணுறேன், இல்லை பம்பெல்லாம் ஓகே, பம்பு ஃபெயிலியர் இல்லை, எதுவும் இல்லை. சரி ஓகே, டேங்கை தட்டி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு டேங்கை தட்டி பார்க்குறேன். டேங்கு எம்டி, சுத்தமாக இல்லை தண்ணி. அதோட இவர் தான் சொல்லியிருக்காரு முன்னாடியே வந்து, அதாவது எதையுமே நீ தொடக்கூடாது, ஓப்பன் பண்ணக்கூடாது, கொல்லக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லியிருக்காரு. அதனால நானும் அப்படி யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். சரி ஓகே, அவர் வரட்டுமே, வந்ததுக்கப்புறம் பார்த்துக்குருவோம். ஒரு வேளை வந்து டேங்கை காலி பண்ணுறதுக்காக வேண்டி நான் தான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன், நீ ஏன் திறந்த அப்படின்னு அங்கிட்டு வேற கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து எதுவுமே இது பண்ணலை. சரி அப்படியே வச்சாச்சு. பாய்கிட்டையும் சொன்னேன். பாய் வந்து பெருசாக வந்து அவர் இது பண்ணலை. சரி பாய், பாபா வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்தோன்னே கேட்டார், நீங்கள் தான் தண்ணி இது பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தான் இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. நாங்களா? நாங்கள் எதுவுமே பண்ணலையே, நான் எதுவுமே தொடவே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்லி இது பண்ணுறேன். அதோட டேங்கில் இருந்து தண்ணி வெளியில் வந்து ஃபுல்லாக கிடந்துச்சு, அதை நான் க்ளோஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், ஆமாம் டேங்கில் இருந்து தண்ணி வரல. நான் வந்து என்ன செஞ்சேனாக்கா, பக்கத்தில், அதாவது டேங்க் பக்கத்தில் நீங்கள் லேண்ட் க்ரூசரை நிப்பாட்டி வச்சுட்டு போயிருக்கீங்கல்ல, அந்த லேண்ட் க்ரூசரை வந்து தண்ணி அடிச்சுக்கிறதுக்குன்னா அதோடைய தண்ணி தான் இந்த பக்கத்தில் நான் அது வரைக்கும் கிடந்துச்சு. அந்த தண்ணி இது வந்து ஸ்லோப்பாக இருக்குது, அதனால வந்து தண்ணி வந்து கீழே இறக்கத்தில் இறங்கி ஓடிக்கிட்டு இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. சரி ஓகே, தண்ணி வரலன்னா நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். என்னய்யா இது, தொடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அப்புறம் தொட்ட தொடன்னு சொல்கிறீங்க, என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. நேற்று அப்படியே தலை வலியாக, சட்டியான தலை வலியாக வலிச்சு போய் இருந்துச்சு. அப்படியே ஒரு பக்கமாக இதாக போச்சு. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, என்ன அதாவது என்னுடைய இதில் இருந்து நான் சொல்லும்போது அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியுது, இது பண்ண மாட்டேங்குதுங்க, லலலலான்னு வருதுங்க. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு வீட்டுக்கு நீங்கள் டிரைவராக வர்றீங்கன்னா மேக்ஸிமம் ரெண்டு வருஷத்துல இருந்து ஒரு மூணு வருஷம் அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒரு வீட்டில் இருக்கவே கூடாது. அது நல்ல வீடாக இருந்தால் ஓகே. கொஞ்சம் அந்த மாதிரி வந்து லைட்டாக உங்களை வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா நான் எதுக்காக வேண்டி நான் சொல்ல வரேன்னா, அவங்களுக்கும் இப்போ இது ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கும் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் அடுத்த கஃபீலை பார்த்து நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். யாருக்கும் இங்கே வந்து அடிமை நம்ம கிடையாது. யாருக்கும் நம்ம வந்து இவங்கள்ட்ட தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமும் கிடையாது. அதனால நான் சொல்கிறது அதுதான், சரிங்களா? பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. என்ன சொல்கிறது, அதுதான் சரியா? நம்ம வந்தாச்சு, பொழப்ப தேடி வந்தாச்சு. அதனால் வந்து அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம தலையாட்டிக்கிட்டு தான் போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்கும்போது, அதாவது என்ன சொல்கிறதுன்னா, ரொம்ப வந்து ஒரு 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 டிரைவராக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து ரொம்ப போட்டு ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, சரியா? சொல்லலாம், இந்த மாதிரி இந்த இது இருக்குது, அந்த இது இருக்குது, இந்த இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, ஓகே பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். அதுக்காக வந்து ப்ரெஷராக வந்து ப்ரெஷர் கொடுத்து பேச பேசுகிறதோ மன கஷ்டமாக இது பண்ணுறதோ அந்த மாதிரி இது பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாக்கா அவங்களுடைய மனசுலையும் வந்து நாளைக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்கும், சரியா? அதுதான் பார்த்துக்கிறோம். அப்படி போயிடுச்சு எனக்கு. சரி ரைட்டு. நான் இப்போ தவர்மால் வந்திருக்கிறேன். எதுக்குனாக்கா இந்தியாவுக்கு காசு அனுப்புறதுக்கு தான். அந்த அராமேக்ஸுக்கு நான் போனேன். அராமேக்ஸில் போயிட்டு இந்த ஃபார்ம் இதெல்லாம் ஃபில் பண்ணாங்க ஆன்லைனில் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, அந்த இதுக்கு தான் இப்போ நான் வந்து அந்த இதுக்கு காசு அனுப்புறதுக்கு நான் போனேன். ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு வந்து இந்தியாவில் சொல்லியிருக்காங்க போல். எனக்கு விளாக் எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு இதாகவே இருக்குதுங்க. அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. ஏன் ஏன் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம இந்த மாதிரி சில கஷ்டத்துலையும் சில கவலைகளையும் நம்ம வந்து கிடக்கும்போது அதை எடுத்து இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பேசுகிறது இந்த மாதிரி இது பண்ணுறதுக்கு நம்மளால் முடியலை. பட் இருந்தாலும் கொஞ்சம் நேரம் தான், கொஞ்சம் காலம்தான், அவ்வளோதான். இந்த பாருங்க, பைசல் பயோவில் ஃபோன் அடிக்குது. السلام عليكم يا حبيبي، مرحبا، كيف حالك؟ شلونك؟ شو اخبارك؟ شلون طيب؟ الله يسلمك. وين؟ أنا நான் தவர்மால்ல. இந்த காசை அனுப்பி விட்டுட்டு அப்படியே டக்குன்னு ஓடி வர்றதா? நீங்கள் அந்த டீட்டை எடுத்துக்கிட்டு வர்றீங்களா?
அனுப்பியாச்சுங்க காசை. மொத்தம் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரியாலு, பதினஞ்சு ரியாலு சார்ஜ், மொத்தம் ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு, முப்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபா நம்ம இந்தியா காசுக்கு அனுப்பியிருக்குது. அனுப்பிட்டு அப்படியே இப்போது வீட்டுக்கு போகிறேன். நம்ம பைசல் வரேன்னு சொல்லியிருந்தான். பக்கத்தில் வந்தோன்னு ஃபோன் அடிக்கிறேன், வெளில வாங்க அப்படின்னு சொன்னான். அவனையும் வேறு போய் பார்க்கணும். பார்த்துட்டு அவன் கொஞ்சம் காசு தரேன்னு சொல்லியிருந்தான். அதை அக்கௌண்ட்டில் போட்டு வைங்க, நம்மள்ட்ட தான் அக்கௌண்ட் இல்லையே, உங்கள்கிட்ட இருக்க அக்கௌண்ட்டை அந்த அக்கௌண்ட்டில் போட்டு வைங்க அப்படின்னு சொன்னான். சரி ஓகே பைசல் எடுத்துகிட்டு வாயா அப்படின்னு சொன்னேன். அவர் வந்துக்கிட்டு இருக்காரு. ஏன் தவர்மாலுடைய அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங். அங்கங்கே காஃபி ஷாப்பு, கார் பா காரு, அந்த என்னது காருக்கு அந்த கிளாஸ் ஃபிலிம் ஓட்டுறது, இந்த இதெல்லாம் அங்கங்கே ஓப்பன் பண்ணுறாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு காரு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் எங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு பார்த்தா தஃப்னாவுக்கு வந்திருக்கிறேன். தஃப்னாவில் வந்து ஒரு வீட்டுக்கு ஜாமானை கொடுத்துட்டு அப்படியே இப்போ வீட்டுக்கு போகிறேன். ஆமாம், அப்படியே போய்கிட்டு இருக்குது. இது என்ன எம்பசி? இதெல்லாம் நிறைய எம்பசி இருக்குது, ஆனால் வாய்க்கில் தான் நுழைய மாட்டேங்குது பேர். ஆமாம், சரி ஓகே. என்னன்னா வீட்டில் இருந்து சாப்பாடு வந்துருந்துச்சு, மீன் குழம்பு, அப்புறம் இந்த என்னது பாவக்காய் வந்து முட்டையில் போட்டு வதக்கி கொடுத்துருந்தாங்க, அது நல்லா இருந்துச்சு. ஆனால் ரைஸு தான் ரொம்ப வர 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 வெறையாக வந்துருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னே நமக்கே தெரியலை. திருப்பி அவிச்சு சாப்பிட்டாலும் நமக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. பல்லை கடிச்சிக்கிட்டு சாப்பிட வேண்டியதுதான். அது எப்படி ப்ரோ பல்லை கடிச்சிக்கிட்டா எப்படி நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னு கேட்கலாம். சரியான கேள்வி தான் நீங்கள் கேட்குறது. நான் என்ன சொல்கிறது, பல்லை கடிச்சிக்கிட்டுனாக்கா சரி வந்தாச்சு சாப்பிட்டு தானே ஆகணும் அப்படின்ற முறையில் பல்லை கடிச்சிக்கிட்டு வாயை திறந்து மென்று நல்லா கூழாக்கி முழுங்க வேண்டியதுதான் வாய்க்கில். சரி, அடுத்து ஒரு உம்மு சலாலுக்கு ஒரு இது இருக்குது, லொக்கேஷன் இருக்குது, அங்கேயும் போகணும். பார்ப்போம். தஃப்னாவில் உள்ள வீட்டில் கொடுத்துட்டு நேராக வீட்டுக்கு வந்து எங்கள் முதலாளியோடைய ஃப்ரெண்டு வீடு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன், எனக்கு தெரியுமா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதோட உம்சலாலில் இருக்குது அப்படின்னு, ஆ ஒரு தடவை போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ஓகே, நீ நீ ரொம்ப யோசிக்கிற, நான் அதனால் வந்து உனக்கு என்ன செஞ்சிடறேன், பாபாட்ட வந்து லொக்கேஷன் லொக்கேஷன் வாங்கி நான் உனக்கு தந்துடுறேன் செய்யுது. நீ என்ன பண்ணு, இப்போ வந்து கர்ராஃபால ஒரு வீட்டில் இருக்குது, ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூட்டை அரிசி, ஒரு மூட்டை சீனி, ஒரு பாக்கெட்டு பால், ஒரு காட்டன் பால், ஆமாம் ஒரு காட்டன் பால், அதுக்கப்புறம் கிஃப்ட்டு, அதுக்கப்புறம் மசாலா பொடி, மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், அந்த தூள், இந்த தூள், மஜ்பூஸ் தூள், எல்லா தூளையும் வாங்கிட்டு கொண்டு போய் அந்த வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு திருப்பி வந்துட்டு திருப்பி ஜாமானுங்களை எடுத்துக்கிட்டு கம்ம கறக்குக இல்லை ஒரு சாயா ஒன்று குடிச்சிக்கிட்டு அப்படியே நான் போகிறேன். எங்கே போகிறேன்? இப்போ உம்மல் அஹமதுக்கு போகிறேன். அங்கே போய் ஒரு வீட்டுக்கு ஜாமான் கொடுக்கணும். இது எந்த வீடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களுடைய ஃப்ரெண்டு வீடு. அப்போ ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்க ஃப்ரெண்டுங்களுக்கு தான் வந்து அள்ளி வாரி வழங்குறாங்க. ம் சரி ஓகே, எல்லாம் நன்மைக்கு. அவங்க வந்து என்னன்னாக்கா இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்யும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மன திருப்தி, அவங்களுக்கு ஒரு சந்தோஷமும், அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு ஹாப்பி, அவ்வளோதான். சரிங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம இந்த இதற்கு இப்படி கொடுத்துட்டோம் கொண்டுட்டோம். அங்கே பாருங்கள், அங்கே ஒரு லேண்ட் க்ரூசரு ஃப்ரண்டில் அணியத்தை தூக்குன மாதிரி போகுது பாருங்களேன். அணியம் அப்படின்னாக்கா போட்டுக்கு முன்பகுதியை தான் நாங்கள் வந்து அணியன்னு சொல்கிறது, சரியா? அந்த அணியத்தை அணியை தூக்குனது மாதிரி தூக்கிட்டு போகுது. பின்னாடி ஃபுல்லாக தண்ணி தாங்க. தண்ணினா என்ன தண்ணி? நம்ம இந்த பள்ளிக்கெல்லாம் கொடுப்போம் இல்லையா, அந்த சின்ன சின்ன பாட்டிலு டூ ஹண்ட்ரட் எம்எல் அந்த மாதிரி தண்ணிகளை வாங்கிக்கிட்டு இப்போ நேராக வீட்டில் கொண்டு போய் ஸ்டோர் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா பள்ளிகளுக்கு கொண்டு போயிட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ இந்த வண்டியில் வந்து ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. அந்த அந்தான்னு சொல்லிட்டு உம்சலாலுக்கு பக்கத்தில் வந்துட்டேன். உம்சலால தொட்டுட்டேன். ஆனால் இங்கே வந்து பாருங்க, கண்ணாடியில் பொடி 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 டா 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 விழுகுது பாருங்க. மழை, என்னது மழை, மழை பெய்யுதுங்க. அதாவது நம்ம ஏரியாவில் நல்லா வெயில் போடுது, ஆனால் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது. அது போக கமெண்ட்ல ஒரு பிரதர் வந்து கேட்டீங்க, ப்ரோ நானும் கத்தாரில் தான் இருக்கேன், கத்தாரில் எப்போ மழை வந்துச்சு அப்படின்னு கேட்குறீங்க. ப்ரோ இது என்ன ப்ரோ நான் கேட்குறது, கத்தாரில் என்னைக்கு மழை வருதோ அந்த அன்னைக்கு தான் ப்ரோ நான் வந்து சொல்ல முடியும். அதுக்காக வந்து சும்மாலாம் வந்து சொல்லிக்கிட்டு வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது ப்ரோ, சரிங்களா? அது ஒரு வேளை நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது மழை வந்துட்டு போயிருக்கலாம், இந்த இந்த மாதிரி தூறல் போட்டிருக்கலாம். ஆ அது கம்பெனி என்ன பண்ணும் சொல்லுங்கள். சரி ஓகே, இந்த கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு அந்த பக்கத்தில். ஆனால் அந்த சைடு நல்லா நேராக போய் இன்னும் போய்கிட்டே இருந்தோம்னாக்கா நல்லா மழை பெய்யுது போல்.
ம் வரட்டும் வரட்டும், மழை வரட்டும். சரி கைஸ், இப்போ நான் இந்த உம்மா இல்லாமல் அதுக்கு வந்தேன் இல்லையா, வந்துட்டு ஒரு வீட்டுக்கு ஜாமான் கொடுக்க வந்தேன் அப்படின்னு சொன்ன பாருங்க. அந்த வீட்டுக்கு எப்பயுமே அந்த வீடு தான், ஆனால் வாடகைக்கு தான் இருக்காங்க அவங்க. ஏதோ பலஸ்தீன் நாட்டுக்காரவங்க தான் நினைக்கிறேன். ஸோ அந்த வீட்டில் வந்து வேற ஒருத்தவங்க இருக்கிறாங்க. நான் போய்ட்டு ஹா பெல்ல ஹாலிங் பெல் அடிச்சுட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி உங்கள் வீடு தானே, என்ன வேற ஆள் விட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதோட கேட்டேன், டவுட்டில் கேட்டேன், இந்த மாதிரி இந்த வீட்டுக்காரவங்களா அப்படின்னு. இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இல்லையா, அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் முதலாளிமாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். இந்த மாதிரி வந்து அந்த வீட்டை அவங்க காலி பண்ணி வேறு இடத்துக்கு போயிட்டாங்க போல், அங்கே வேற ஒருத்தவங்க இருக்கிறாங்க, நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் என் பசங்கள்கிட்ட சொல்லி நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஃபோனை எடுக்கலை. சரி ஓகே, என்னன்னு தெரில, வேறு வில்லா எதுவும் மாறி போயிட்டாங்களா என்னன்னு தெரில, பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து ஜாமானை எடுத்துக்கிட்டு திருப்பி வீட்டுக்கு போகிறேன். இப்போ கிட்டத்தட்ட நான் வந்தது ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்ரு, இருபத்தி ஆறு கிலோமீட்டருங்க, சாரி இருபத்தி ஆறு கிலோமீட்ரு. அப்போ வர இருபத்தாறு, போக இருபத்தாறு, அப்போ மொத்தம் எவ்வளோ ஆச்சு, ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஆயிடுச்சு. வீட்டில் இருந்து என்ன சொன்னாங்கனாக்கா, ஜாமானை எடுத்து மழையில வரேன், அதை எடுத்து உள்ளே வை, வண்டிக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகளை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு இதுகளை நம்ம பார்ப்போம் சரியா? ஓகே, வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு வர சொல்லிட்டாங்க. அடுத்த வேலை அங்கே வெயிட்டிங்கில் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு வேலை வெயிட்டிங்கில் இருக்குது. அடுத்தடுத்த வேலைகளை போயிட்டு அப்படியே தொடர்ந்து பார்க்கணும். ஒன் ஹவர் பிரேக் இல்லைங்க, ஒன் ஹவர் பிரேக் இல்லை தெரியுமா? அப்படியே மூவிங்லேயே போய்கிட்டே இருக்குது எங்கள் ஹவுஸ் டிரைவர் லைஃபு. இதுதான் ஹவுஸ் டிரைவருடைய வாழ்க்கை. பார்த்துக்குங்க ஐயா, ஹவுஸ் டிரைவருக்கு வரும்போது கொஞ்சம் நல்லா பார்த்து இது பண்ணுவாங்க. நிறைய வீட்டில் இருக்குது, நம்ம வீட்டில் கொஞ்சம் ஓவர் டைமாக இருக்குது. சாயங்காலம் போயிட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வீடு மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்தேன் இல்லையா. இப்போ நேராக தவர்மானில் போயிட்டு மற ஒரு காசு அனுப்ப வேண்டியது இருந்துச்சு இந்தியாவுக்கு, அதையும் அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் லொக்கேஷன் அனுப்பி விட்டுட்டாங்க. பசங்க வந்து அனுப்பி விட்டுட்டாங்க. இப்போ அந்த லொக்கேஷனை பார்த்து தான் இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேன். அதே இடம் தான், எங்கேயுமே மாற்றம் இல்லை, அதே இடம் தான். ஆனால் என்ன, நான் ரெண்டாவது சிக்னலில் லெஃப்ட் எடுக்கிறதுக்கு பதிலாக நான் இப்போ வந்து மொதல் சிக்னல்லே நான் லெஃப்ட் எடுக்கணும். அதாவது பிரிட்ஜு மேலே ஏறி இறங்கினோன்னா ஒரு சிக்னலு, அதுக்கடுத்து வர்ற சிக்னலில் லெஃப்ட் எடுத்து உள்ளே போனோம்னாக்கா கொஞ்சம் தூரத்தில் அந்த வீடு இருக்குது, அங்கே போயிட்டு கொடுத்துட்டு வரேன்னு. சரி, அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் கேட்டாங்க பாருங்க ஒரு கேள்வி, நீ வீடு மாறி போயிருப்ப செய்யது அப்படின்னு சொல்லிட்டு. என்னது வீடு மாறி போனானா? நீங்கள் ஒன்று, நான் வீடெல்லாம் மாறி போகல, நான் அதே வீட்டுக்கு தான் நான் போனேன். அதை வந்து நான் அரபியில் வந்து சொல்கிறேன் உங்கள்கிட்ட. மாமா أنا كل مرة أنا يجي أي نفس مكان أي بيت رقم أربعة وعشرين اليوم أنا أروح تشوف أي داخل البيت نفر ثاني، أنا شنو أسوي அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதாவது நான் எல்லா தடவையும் ஜாமான் கொண்டு வந்து கொடுக்கும்போது அதே வீட்டுக்கு தான் வருவேன், கொடுப்பேன், கொடுத்துட்டு வருவேன். இன்றைக்கி போனாக்கா வேற ஆள் இருக்கிறாங்க, நான் என்ன பண்ணுறது? இப்போ வீட்டில் இருந்து சொன்னாங்க, يمكن بيت غير شوية صبور أنا كلام بچا بعدين سوي ترس بعدين ترس لوكيشن انت روح مرة ثانية ودي أي مكان அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது நான் பசங்கள்கிட்ட சொல்கிறேன் எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு லொக்கேஷன் தருவாங்க. லொக்கேஷனை வாங்கிக்கிட்டு நீ நேராக போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரியா அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து எடுத்துக்கிட்டு ஜாமானை எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். அரிசி, சீனி, பால் இதெல்லாம் வந்து வண்டிக்கு வெளியில் இருந்துச்சு. அதை இப்போ நான் வந்து என்ன செஞ்சேன்னா வண்டிக்கு உள்ளே வச்சேன். ஏன்னா அவங்க தான் சொன்னாங்க, மழை வர்றது மாதிரியே இருக்குது, மழை வந்துச்சுனாக்கா அரிசி சீனி எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும், பிக்கப்புக்குள்ளே எடுத்து போட்டுரு வண்டிக்குள்ளே, அதான் உனக்கு நல்லா நல்லது அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வண்டிக்குள்ளே எடுத்து போட்டு இப்போ நான் போய்கிட்டு இருக்கிறேன். மதியம் போகும்போது இங்கே மழை வந்துச்சு, இப்போ மழை இல்லை, கண்ணாடி நல்லா க்ளீனாக இருக்குல்ல, ஏன்னா வைப்பர் போட்டு இழுத்து விட்டாச்சு. சரி இப்போ நான் அந்த லொக்கேஷனை பார்த்து இந்த போய்கிட்டு இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருந்தது. பிரிட்ஜுக்கு அடுத்து வர்ற எக்ஸிட் எடுத்து அப்படியே உள்ளே போயிட்டு போயிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.